om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை நினச்சிக்கிட்டே இந்த பணத்தை தொட்டு விட்டாய்தானே? எனக்கு நல்லா தெரியும், இப்போதைக்கு சில விஷயங்களை நீ நினச்சனும் நினச்சாலும் அதை நடத்தி கொள்ள முடியாமல் பணம் தேவையாக இருக்கிறதால இந்த பக்கமும் அந்த பக்கமும் எந்த பக்கமும் நகர முடியாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நீ குழம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தான் உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக இதை உன் கண்களில் காட்டினேன் என் செல்வமே. நீயும் நம்பிக்கையோட இந்த பணத்தை தொட்டதின் பலனாக நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும்படி உனக்கு துணையாக நான் நிற்க போறேன். உன் வாழ்க்கையில நீ நினைச்சதையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது இனி எதுவுமே தாமதமாகாதே என் செல்வமே. நீ சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திக்கும் அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு முறையாக பக்குவமாக நடத்தி முடிச்சிடுறேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாம என் மேலே பாரத்தை போட்டுட்டு உன்னுடைய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய். எல்லாமே உனக்கு சாதகமாக முடியும்படி நான் பார்த்துக்கிறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எத்தனையோ விதத்துக்காக வேதனைப்பட்டு எத்தனையோ மன அழுத்தங்களோடும் பாரத்தோடும் வாழ்ந்து அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். கண்டிப்பாக ஒவ்வொரு கஷ்டத்துக்கு பிறகும் காலம் உனக்கான மகிழ்ச்சியை ஒளிச்சு வச்சிருக்கும். இப்போது அப்படிதான் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan வந்திருக்கேன். இனி நடக்க போறதை பார்த்து நீ வியக்கப் போகிறாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நான் அற்புதங்களை நிகழ்த்துவதற்கான நேரம் வந்துருச்சு. இனிமே நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். நீ எதிர்பார்த்த அற்புதங்களை உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுக்கிறேன். அது மட்டும் இல்லாம நீ நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு பல நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் நடத்தி தரப்போறேன். வாழ்க்கைங்கிறது எல்லாருக்கும் அழகா அமைஞ்சிராது. அமைஞ்ச வாழ்க்கைய நீ தான் அழகா மாத்திக்கணும். அதை விட்டுட்டு என் வாழ்க்கை சரியில்லை, எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு குறை சொல்லிக்கிட்டு குறைப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையை வாழாதே. கிடைச்ச ஒரு வாழ்க்கையும் குறையுடனே வாழாமல் அதை மாற்ற முயற்சி செஞ்சினா உன் வாழ்க்கை கண்டிப்பாக அழகானதாக ஆகிவிடும் என் செல்வமே. பணம் கொட்டி கிடந்தாலும் பிடிச்சவங்களுக்குன்னு பிடிச்ச பொருளை வாங்கி கொடுக்க மனசு இல்லைன்னா பணம் இருந்தும் ஏழைதான். உன் கையில உனக்கான பணத்தை நான் கொடுக்க போறேன். உனக்கு பிடிச்சதையும் உன்னை சுத்தி இருக்கிறவங்க உனக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சதையும் நீ மன மகிழ்வோட மனநிறைவோட வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷமா நீயும் மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு.
கொடுத்து கொடுத்து பழகுன உன் வாழ்க்கையில நீ வாழும்போதே இந்த வாழ்க்கையை சொர்க்கமாக நான் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். நீ எந்த முடிவை எடுத்தாலும் எல்லா விஷயங்களும் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாகவே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில நீ செய்கிற எல்லா செயல்களும் கண்டிப்பாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். இனி எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படாம கவலைப்படாம நல்லா வாழ்றதுக்கு ஏற்ற விஷயங்களை நான் உனக்கு செஞ்சு தர்றேன் என் செல்வமே. அடுத்து என்ன நடக்குமோன்னு பயந்து பயந்து வாழாதே. நான் உனக்காக எதுவும் செய்யலைன்னு நினைக்காதே. நான் உன் கூடவே இருந்து எந்த ஆபத்தும் நெருங்காம உன்னை பாதுகாக்கிறேன். வாழ்க்கையில யாரையும் ஏமாத்தி ஜெயிக்க கூடாது. ஆனா ஏமாத்துறவங்களை ஜெயிக்காம விட்டுடவும் கூடாது என் செல்வமே. உன்னை ஏமாத்திட்டு ஒருத்தன் ஜெயிக்கும்படியும் சந்தோஷமா வாழும்படியும் உன் அப்பன் murugan விட்டு வைக்க மாட்டேன். உன் வாழ்க்கை எந்த இடத்துல இருந்தாலும் அங்கிருந்து உன்னால் கண்டிப்பாக மேலே வர முடியும். இப்போது உனக்கு அவநம்பிக்கையை கொடுத்து பயமுறுத்துகிற விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உனக்கு துணையாக உன் வாழ்நாள் முழுவதும் நான் இருப்பேங்கிறத நம்பு. நீ மனசு வச்சினா நான் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நீ என்ன முழுவதுமாக நம்புனா மட்டும் போதும். உன்னுடைய நேர்மறை எண்ணங்களையும் பக்தியையும் நம்பிக்கையும் கைவிடாம நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கூட நானே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். உன் துன்பங்கள் அனைத்தையும் நான் துரத்தி அடிக்க போறேன். நீ இழந்தது அனைத்தையும் பெறப்போகிறாய் என் செல்வமே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் சக்திக்கு மீறி நான் உன்னை சோதிக்கிறேன்னா எனக்கு மிகவும் நெருக்கமான என் மனசுக்கு பிடிச்ச பிள்ளையாக நீ இருக்கன்றதை தெரிஞ்சுக்கோ. நான் எந்த அளவுக்கு சோதிக்கிறேனோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையையும் சுகமானதாக ஆக்கி கொடுப்பேன். இப்போதைக்கு வேணும்னா உன்னை கஷ்டப்படுத்துகிறவங்களும் உன்கிட்ட நல்லவங்க போல பேசி பழகி ஏமாத்துறவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பதை போல உன் கண்களுக்கு தெரியலாம். ஆனால் இது நீண்ட நாள் நீடிக்காது. யாரெல்லாம் உன்னை ஏமாத்துனாங்களோ, யாரெல்லாம் உனக்கு துரோகம் செஞ்சாங்களோ அதற்குரிய தண்டனையை அவர்களுக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன். எந்த ஒரு மனிதனும் வாழ்க்கையில நிரந்தரமா இன்பமோ துன்பமோ அடைஞ்சிக்கிட்டு வாழ முடியாது. ஒரு பக்கம் இன்பம் வந்தா இன்னொரு பக்கம் துன்பம் வரும். ஒரு கட்டம் வரவு, மறு கட்டம் செலவு. ஒரு கட்டம் இன்பம், மறுபக்கம் துன்பம். இப்படிதான் எல்லார் வாழ்க்கையும் இருக்கும் என் செல்வமே.
உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க நானே கண்டிப்பாக அனைத்தையும் தீர்த்து வைப்பேன். கூடிய சீக்கிரம் உன் கவலைகளை தீர்த்து உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். நீ நினச்சது எல்லாம் ஒரே நாளில் நடந்துடாது. ஆனால் கண்டிப்பாக காலதாமதம் ஆனாலும் கூட உனக்கான விஷயங்களை சிறப்பாக வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். உன்னை யார் நேசிச்சாலும் வெறுத்தாலும் நீ எப்போதும் நீயாக இரு. வாழ்க்கையில் என்ன வேணா மாறலாம், எப்போ வேணா மாறலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையிலையும் நீ நீயாகவே இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஒரு மனுஷனுக்கு தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போது தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு பேர்தான் அனுபவம். அதை விட்டுட்டு நான் திருந்தவே மாட்டேன், மாறவே மாட்டேன்னு நான் செஞ்சது சரிதான்னு தவறுகளை நியாயப்படுத்தக்கூடிய பிள்ளையாக ஆணவத்தோடு நடந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா ஆணவம் ஒரு மனுஷனை வாழ விடாது, அனுபவம் ஒரு மனுஷனை வீழ விடாது. உனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சு உன் வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. நான் உனக்கு துணையா இருக்கும்போது கண்டிப்பா நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக நடந்தே தீரும். இப்போதைக்கு வேணும்னா உன் பிரார்த்தனைகள் நிறைவேற காலதாமதமாகலாம். ஆனா கண்டிப்பா உன் பக்தியும் நம்பிக்கையும் உன்னை தோற்க விடாது. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு பலனாக இனி நடக்க போற அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். உன் மனக்கலக்கத்தை போக்கி உனக்கான நல்லதையும் நானே நடத்தி தரேன் என் செல்வமே. இதுவரைக்கும் நடந்ததையும் இப்போது நடந்துகிட்டு இருக்கதையும் நினைச்சு கவலைப்படாம இந்த அப்பன் murugan காட்டும் வழியில் நீ போனீனா நிச்சயம் எல்லாமே சரியாக நடக்கும். கண் கலங்கி கதறி அழுது நீ தவிக்கும் போதெல்லாம் உனக்கு ஆறுதல் சொல்ல நான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எப்போவுமே மனசு உருகி கண்களை மூடி ஓம் சரவணபவன்ற இந்த ஒற்றை மந்திரத்தை சொன்னாலே நான் உனக்கு துணையாகவும் ஆறுதலாகவும் இருப்பேன். அடுத்தவங்க 1000 வழிகளில் வாழ்க்கையை வாழலாம். ஆனால் உனக்கான சிறந்த வழியை நீதான் தேர்ந்தெடுக்கணும் என் செல்வமே. உன்னுடைய தொடர் முயற்சிக்கு பலனாக தான் உன் வாழ்க்கையில நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையை பொக்கிஷமாக நான் மாற்றி கொடுப்பேன். உன் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அதன் சிறப்பையும் நீ அனுபவிச்சு வாழும்படி உனக்கான நல்லதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க தான் போறேன். நீ எதிர்பார்த்த நற்செய்தி கூடிய விரைவில் கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரும். உன் வாழ்க்கையே அழகானதாக மாறப்போகுது என் செல்வமே. யார் உன்னை வேணாம்னு சொன்னாங்களோ வெறுத்தாங்களோ அவர்களே இப்போ உன்னை தேடி வந்து தவிச்சு உன் வருகைக்காக உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு நிற்க போறாங்க.
அதற்கான அனைத்து சூழ்நிலைகளையும் இந்த அப்பன் murugan உருவாக்கி கொடுப்பேன். நீ எப்பவுமே பொறுமையா இருப்பதின் மூலமாக அதற்குரிய பரிசை பொக்கிசமாக உன் வாழ்வில் பெறுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஆனா என்ன நடந்தாலும் எது வந்தாலும் பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாதே. உன் பிரச்சனைகள் மனிதர்களால் உனக்கு கொடுக்கப்பட்டதா, மனிதர்களால் உருவாக்கப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படணும்? நீ கோபப்படுறதாலேயே பல பேர் உன்னை கெட்டவன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் அதிகமாக கோவப்படுறாருன்னா அவர் நேர்மையானவர்னு அர்த்தம். ஏனெனில் ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி நேர்மையானவர்களிடம் இல்லாததால் தான் அவங்க சட்டு சட்டுன்னு கோவப்படுறாங்க. நீயும் அப்படிதான். உன் வாழ்க்கையில் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும்போது அதை நினச்சி கோவப்படுற, வருத்தப்படுறன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. தவறு நடந்தாலும் தப்பு நடந்தாலும் அதை ஏன்னு கேட்காம அமைதியாக பொறுமையாக சகிச்சுக்கிட்டே நீ பொறுமையாக போகிறதால தானே மற்றவங்க உன்னை மதிக்காமல் அலட்சியம் செய்கிறார்கள். இனிமேலாவது பொறுமையை ஒரு அளவோடு வச்சுக்கிட்டு பேச வேண்டிய இடத்துல பேசிடு. உன் மதிப்பை கேட்க வேண்டிய இடத்தில் கேட்டு பெற்றுவிடு. சகிப்பு தன்மைக்கும் அடிமைத்தனத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீ எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வேறது வேற, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அடிமையாக வாழ்றது வேற. அடிமையாகவே இருந்தீனா பந்தி முடிஞ்சவனே வாழை இலையை தூக்கி எறிகிறது போல வேலை முடிஞ்சவனே உன்னை தூக்கி எறிஞ்சிடுவாங்க என் செல்வமே. இதுவரைக்கும் நடந்ததும் இப்போது நடந்துகிட்டு இருக்கதும் எல்லாமே என் அப்பன் murugan செயல்னு நம்பு. இனி உன் மனசுல எந்த கலக்கத்தையும் உருவாக்கி கொள்ளாமல் மனசை அமைதிப்படுத்தி அனைத்தையும் என் மேல பாரமா போடு. இந்த அப்பன் murugan உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். உனக்கு என்ன துன்பம் வந்தாலும் நீ ஒருபோதும் சலனம் கொள்ளாதே. நான் எந்த வடிவத்திலாவது வந்து உனக்கான உதவியை செய்வேன். உன் துன்பமெல்லாம் தீர்த்து உனக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை தருவேன் என் செல்வமே. உன்கிட்ட அடுத்தவங்களை பற்றி குறை சொல்கிறவங்க கண்டிப்பாக உன்னை பற்றியும் மற்றவங்க கிட்ட போய் குறை சொல்லுவாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. அதனால யார் யாரை பற்றி குறை சொன்னாலும் குறை சொல்லும் மனிதர்களை உன் வாழ்க்கையில் நீ கூட வச்சுக்கவே வேண்டாம். நீ பிறக்கும்போது என்கிட்ட என்ன வரம் கேட்டு பிறந்தாய் தெரியுமா? அப்பா முருகா, நீ எப்பவுமே என் கூடவே இருக்கணும், என் வாழ்க்கையை முழுசா நீ தான் பார்த்துக்கணும்னு. அப்படி இருக்கும்போது இந்த பூமியில நீ பிறந்த பிறகு நான் உன்னை கைவிட்டுடுவேனா என்ன? கண்டிப்பா நான் உன் கூட இருந்து உன் துன்பங்களையும் துயரங்களையும் உன்னை விட்டு விலக்கி வச்சு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். உன் கஷ்டமெல்லாம் முடிஞ்சு போய் நீ உன் இஷ்டப்பட்டபடி உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு என் துணை எப்போதுமே உனக்கு இருக்கும்.